இந்த கோயில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் சூலூர் வட்டத்துக்கு கீழே வருதுங்க. பதுவம்பள்ளி அப்படின்னு பேர். இந்த ஊர் பேர் பதுவம்பள்ளிங்களா ஐயா?
ஆ, பதுவம்பள்ளி தான்.
சரி சரி, நீங்களாம் இங்கே இருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை கால வருஷம் இருக்குங்கய்யா சுமாரா?
சுமார் எங்களுக்கெல்லாம் கோயில் எங்களுக்கு தெரியாது.
ஓ சரி. ஆனால் கும்பாபிஷேகம் போர்டே போட்டிருக்காங்க ஒரு எழுபது வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஆ
அப்போது ஆதி காலத்தில் சின்ன கோயிலாகவும் இருந்திருக்கும்.
ஆமாம், கரெக்டு.
கும்பாபிஷேகம் பண்ணும்போது பெரிய கோயிலாக பண்ணியிருக்காங்க.
தேர் இருந்ததுங்களாமா, தேர் தேர் இருந்தது, அதெல்லாம் அழிஞ்சு போச்சு.
தேர் இருந்தது. ஓ சரி சரி. ஓ காலப்போக்கில் எல்லாம் அழிஞ்சு போச்சு. சரி சரி சரி. நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கீங்களா ஐயா நீங்கள்?
இப்போ அதுதான். ஆ ஆ, இங்கே தான் இந்த வீடு இங்கே.
சரி. ஓ சரி சரி. அப்பப்போ வருவீங்க.
ஆமாம்,
பார்த்தேன், ஒரு அவ்வளோ ஒரு பழமையான இடம்.
ஆ
டவுனில் என்ன தான் கோயில்கள் இருந்தாலும் இந்த பழைய இடங்களுக்கு ஒரு சக்தி பயங்கரமாக இருக்குது.
இருக்குது.
அதான் பார்த்தேன். சரி சரி, ரொம்ப சந்தோஷங்க உங்களை சந்திச்சு.
ஓ, வீடியோ எடுக்கிறீங்களா?
ஒரு அனுபவத்துக்காக பெரியவங்கெல்லாம் வேணும் இல்லைங்களா உங்களுடைய வார்த்தைகள்.
ஆ ஆமாம், சரி.
சரி, சந்தோஷம்.
ம், சரி.
நம சிவாய. ம் கோயில் அப்படியே என்ட்ரன்ஸில் வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மகா கணபதி சன்னதி இருக்குது பாருங்கள். அங்கே அரச மரம், மகா கணபதி சன்னதி. தென் இப்படியான ஒரு முன்புற தோற்றம். பாருங்கள், பழைய கால கற்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு இருக்கு இல்லைங்களா. இங்கே கணபதி ரூபம்.
மாட்டேங்க,
ஓகே.
உள்ளே போகாமல் எங்கேயா போ.
ம் ம் சரி சரி. ஓ பகல் நேரத்தில் வந்தாலே அப்படி ஒரு அமைதி, ஒரு நிசப்தம் பார்க்க முடியுது. தரிசனம் நமக்கு நல்லபடியாக முடிஞ்சது. தேவி தாயுடைய தரிசனம் நம்ம ஃபஸ்ட்டே வந்து தரிசனம் பண்ணிட்டோம். பாருங்கள், இங்கே அந்த ஒரு முன் மண்டபம், முன்னாடி ஒரு கோபுரம் இருக்கு இல்லைங்களா. இந்த மண்டபம், இந்த பில்லர்லாம் பாருங்கள், பழைய காலத்தில் செஞ்சுருக்காங்க. கும்பாபிஷேகம் அந்த ஒரு கல் பார்க்கும்பொழுதே பெயர் பலகை வைப்பாங்க இல்லையா, அந்த கல் பார்க்கும்போதே எழுபது வருஷத்துக்கு மேலே காமிக்குது. இன்டீரியர்லாம் இந்த மாதிரி இருக்குது. ஓகே, அப்படியே ஒரு முறை சுற்றி வருவோம். இது கோவிலுடைய இங்கிருந்து பார்க்கும்போது இந்த தோற்றம் இப்படி இருக்குது. அருள்மிகு கரிய காளியம்மன் அப்படிங்கிற தேவி தாய் நமக்கு இங்கே மூலவராக இருக்காங்க. அவர்கிட்ட அனுமதியும் கேட்டுட்டேன். எல்லாம் வெளியே கோவில் வளாகத்தில் தான் நீங்கள் வீடியோ எடுத்துக்கலாங்க, அது ஒன்றும் இஷ்யூ இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம்.
அருமை அருமை. நம சிவாய். ஓம் நம சிவாய். இங்கே வந்து தேவி தாயுடைய திருப்பெயர் கரிய காளியம்மன் அப்படின்னு போட்டிருக்கு, நீங்கள் பார்க்குறீங்க. சரிங்க, மூலவர் எடுக்க வேண்டாம். அது வந்து அந்த பழங்கால பாரம்பரியம், அவங்க ஆகம விதிகள், அதையெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். இங்கே வந்து வில்வ மரம் இருக்குது. I think இது வில்வம் தானா? ஆமாம் ஆமாம். ஓகே, இங்கே பாருங்கள், விருட்சம் இந்த மாதிரி இருக்குது. அருமை அருமை அருமை. தெரியுதுங்களா? Wow, super. இது கோவிலுடைய வியூ. இந்த காம்பவுண்டுக்கு உள்ளேயே தான் வருது இந்த மரங்களெல்லாம். வாழை மரம் இருக்குது, பழங்கால தென்னை மரம் இருக்குது, அப்புறம் சின்னதாக ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி மாதிரி ஒரு மீடியம் சைஸில் ஒரு மரம் இருக்குது. கோபுரங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்கு. அதுவும் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அது அந்த பழமை தெரியும். அதெல்லாம் பார்க்கும் பொழுது பழமை நம்ம உணர முடியுது. பாருங்கள், இங்கே வந்து இந்த சிதிலங்களெல்லாம் தெரியுது இல்லைங்களா? இருந்தாலும் எனக்கு வந்து இந்த மாதிரி இடங்கள் தான் ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே நான் தேடி வந்துட்டுருக்கேன் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம். அருமை அருமை. அதுக்கப்புறம் அப்படியே வலம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மகா கணபதி சன்னதி. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். நம சிவாயங்கிற அந்த ஒரு திருமந்திரம் தான் நமக்கு தெரியும், வேற ஒன்றும் தெரியாதுங்க எனக்கு. அன்பே சிவம் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். சிவ சிவா. அதுக்கப்புறம் முருகன் சன்னதி முடிச்சுட்டு இங்கே வரும் பொழுது ஐயப்ப சுவாமி, சிவ விஷ்ணு ரூபமாக இருக்கார் இல்லையா, ஐயப்ப சுவாமி. அருமை அருமை அருமை. சுவாமி சரணம். நம சிவாய் நம சிவாய். அதுக்கப்புறம் இங்கே கோவிலுடைய வியூ இங்கேருந்து பார்க்கும்போது இது கிழக்கு திசை. கோவில் வந்து வடக்கு பார்த்து இருக்கு. தேவி தாய் அன்னை வந்து திரு அன்னை வடக்கு பார்த்து அருள் பாலிக்கிறார். இங்கே வள்ளி தெய்வானை சமேத ரூபமாக மயில் மேலே மயில் வாகன சுவாமி முருகப்பெருமான் அவருடைய சிலை இருக்குது. அப்புறம் அப்படியே மூவ் பண்ணி மெதுவாக வருவோம். வெளியே வந்து காலபைரவர் சன்னதி இருக்குங்க. கோல்டு கலரில் ஒரு பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது வந்து காலபைரவர் சன்னதி. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது.
மறுபடியும் இடையில வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு முறை கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, திருக்குட நன்னீராட்டு விழா. தென் இந்த மண்டபம், மண்டபத்துடைய வியூ அருமை அருமை அருமை. நம சிவாய் நம சிவாய். அப்படியே மெதுவாக நகர்ந்து வந்தோம் அப்படின்னா நாகர் சன்னதி இந்த மாதிரி பார்க்க முடியுது. அருமை அருமை அருமை. நம சிவாய். இந்த இந்த மதில் சுவர் பாருங்களேன், இதில் வந்து அந்த வளைஞ்சு வளைஞ்சு அப்படியே ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. அது நான் ஃபஸ்ட்டு வியூ எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடியெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. நான் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நைட் வியூ இருக்குது, டே டைம் வியூலாம் இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் தரிசனத்துக்கு உள்ளே வரக்கான ஒரு பாக்கியம், ஒரு சூழல் இன்றைக்கி தான் எனக்கு அமைஞ்சிருக்கு. கோவில் கோபுரம், முன்புற கோபுரம், இந்த வியூ நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஒரு முறை அப்படியே வலம் வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு பிரம்மதேவனுடைய ரூபம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. பசுக்கள் நந்திகள்லாம் பார்க்க முடியுது. பிரம்மதேவன் நான்கு தலையோடு இருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு மண்டபம். இது அவங்களுடைய அந்த மடப்பள்ளி மாதிரி ஏதோ சம்திங் அவங்க யூஸுக்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதாங்க ஓவரால் இந்த கோவிலுடைய அனுபவம். ஸோ இதை பார்க்கும் பொழுது நீங்களும் வந்து தரிசனம் செய்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. கொடிமரம், மணிகளெல்லாம் அப்படியே கட்டி கொடிமரம் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு மங்களகரமான அனுபவத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, உங்களோட நான் பகிர்ந்துட்டுருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆலயமணி. சரிங்க, அப்படியே வெளியே காலபைரவர் சன்னதி இருக்காங்க, பார்க்கலாம். அப்படியே முடிச்சுட்டு வெளியே வரோம். இந்த கதவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஒரு பழங்கால பாரம்பரியம், ட்ரெடிஷ்னல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த ட்ரெடிஷ்னலான ஒரு லுக் அப்படியே இருக்குது. அந்த பழமை நம்ம உணர முடியுது. எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா காலபைரவர் சன்னதி, அதையும் அப்படியே போய் பார்ப்போம் ஒரு முறை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நிர்மாணம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க இந்த சன்னதி. ஓவரால் ஒரு வியூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்குங்க. இப்படி ஒரு வியூ இருக்குது. பக்கத்தில் போய் பார்க்கலாம். சன்னதி இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. காலை இந்த கோவில் என்ன அப்படின்னா காலை நேரத்தில் மட்டும்தான் தரிசனம். காலையில் அந்த ஒரு ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த உச்சி பூஜைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டைம் வரைக்கும். ஸோ இங்கே போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கும்பாபிஷேகம் நடந்ததாக போட்டிருக்காங்க.
ஓகே, சரி, அப்படியே ஸ்டெப்ஸ் ஏற வேண்டாம், போதும். இங்கிருந்தே அப்படியே மனசார தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு முறை அப்படியே சுற்றி வரோம். கோவிலுடைய வியூ இங்கேருந்து ஓவரால் நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் வெயில், நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இது ஒரு பிளான் இல்லாத யாத்திரையாக போயிடுச்சு. ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு வந்திருந்தோம் அப்படின்னா அந்த ஒரு இயற்கையான சூழல் நம்ம ரொம்ப ரம்மியமாக அனுபவிச்சிருக்கலாம். பட் not bad, இப்போவுமே நல்லா தான் இருக்குது. தெய்வ தரிசனம் அப்படியே ஒரு நிசப்தம் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ ஒரு அமைதி. ஸோ நல்லா இருக்குது, ரொம்ப ரம்மியமான ஒரு சூழல் இது. ஒரு முறை அப்படியே சுற்றி வருவோம். ஸ்பேஸும் கோவிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வளாகத்தில் இந்த அளவுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. பழைய காலத்தில் தேர் இருந்ததாக சொல்கிறாங்க. அது காலப்போக்கில் எல்லாம் சிதிலம் அடைஞ்சு எல்லாம் போ போயிடுச்சு, அழிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அருமை அருமை. வரும் பழங்கால கல்வெட்டு. இங்கே வந்து இந்த கிரில் மாதிரி போட்டிருக்காங்க, அதனால சரியாக வராது. சிவலிங்கம் உருவம் பதிச்சிருக்காங்க. அதில் வந்து ஏதோ லெட்டர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. தெனீசுயா சயா ஏதோ சம்திங் எழுதியிருக்காங்க, அது நமக்கு சரியாக தெரியலைங்க. நல்லா இருக்குது. அந்த பழைய கால லெட்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த பாரம்பரிய நினைவுகள்லாம் அப்படியே ரீகால் பண்ணுற மாதிரி இருக்குது. நல்ல விஷயம், அருமை அருமை. இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அதான் யாத்திரை நேரங்களில் அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய விஷயங்கள் நடக்கும். ப்ளஸ் மைனஸ், நல்லது கெட்டது எல்லாமே நடக்கும். அதில் இது வந்து ஒரு தெய்வீகமான அனுபவம். நம்ம வந்து யோசித்து பார்க்கவே இல்லைங்க இந்த மாதிரியான ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா இருக்குங்க. இங்கே கோயிலுடைய சுவாமி இருக்கார். வந்தவுடனே அவர் ரொம்ப ஸ்மைல் பண்ணி நம்மளை இன்வைட் பண்ணார். ஸோ பார்த்தோம், அவரும் நமக்கு நண்பர் ஆகிட்டார். ரொம்ப சந்தோஷம். தரிசனம் வந்து காலையில் மட்டும் சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா சுவாமி?
ஆமாங்க சாமி, காலையில் மட்டுங்க.
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம். நான் வந்தேன், கொஞ்சம் நைட் ட்ராவல்லாம் பண்ணிவிட்டு டயர்டாக இருந்ததுன்னு பார்த்தேன். பார்த்துட்டு சரி தெய்வத்துடைய அனுபவத்தை மட்டும் எடுத்துப்போம், இங்கே நின்னாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணி வந்தேன். அப்புறம் பார்த்த தீர்த்தமெல்லாம் இருக்குது, கங்கா தீர்த்தம் இருக்குது, எல்லாம் இருக்குது, நீ ஏப்பா என்ன பார்க்காம போகிற அப்படின்னு அம்மா நம்மளை சொல்கிற மாதிரி இருந்தது. வாட்டர் can பத்து லிட்டர் can இருந்தது, எடுத்து ஒரு ரெண்டு கேன் நல்லா ஊற்றிட்டு அவ்வளோதான். சார் பார்க்குறேன். அப்புறம் எங்கே சுவாமி உள்ளே இருக்காரா, ஏதோ மடப்பள்ளி மாதிரி அதை வேலைகளை கவனிச்சுட்டு உள்ளே இருக்காரா என்ன, இங்கே தானே இருந்தார், வெளியே போயிட்டாரா பார்த்தா இது லாக்டா என்னன்னே தெரியல எனக்கு.
இல்லை, லாக் பண்ணல, சும்மா தான் இருக்கிறாங்க.
இப்போ அதை அதை பார்த்தோம், சரி வெயிட் பண்ணி பார்ப்போம், பாக்கியம் இருந்தால் இன்றைக்கி தரிசனம் பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷம். இங்கே பக்கத்தில் இருக்கீங்களா சுவாமி?
நான் பக்கத்துல தான் இருக்கிறேங்க சார்.
சரி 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 சரி.
நான் பக்கத்துல தான் இருக்கிறேங்க.
ம் ரைட். இந்த கோயிலில் ஒரு விசேஷமான ஒரு தகவல் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, பொதுவாகவே வந்து கோவில்களில் மூலவராக இருக்கக்கூடிய சுவாமியுடைய உருவம் தான், தேவி தாயாகட்டும் சிவமகாதேவி இந்த மாதிரி அந்த மூலவருடைய உருவம் தான் மேலே வச்சுருப்பாங்க கோபுரத்தில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பசு வந்து தானாகவே அந்த பால் கறக்கிற மாதிரியான ஒரு உருவத்தை நீங்கள் பார்க்க முடியும், உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பழைய காலங்களில் இங்கே ஆடு மாடுலாம் மேய்ச்சிட்டு இருக்கும்போது அவங்க அந்த பால் வந்து பார்க்கும்போது பால் இல்லாமையே எல்லாம் கறந்த மாதிரியே இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. பார்க்கும்போது அது தேவி தாய்க்கு தானாகவே அந்த பசு வந்து பால் கறந்ததா அப்படி ஒரு மங்களகரமான நிகழ்வெல்லாம் நடந்திருக்கு பழங்காலத்தில். ஸோ அந்த உருவம் தான் மேலே. கொஞ்சம் வெயிலாக இருக்குது, எப்படி உங்களுக்கு தெரியும்னு தெரியல, ஆனால் நல்லா ஒரு மங்களகரமான அனுபவங்க. வெளியே போனோம் அப்படின்னா சரி, ஓ சரி சரி.
மேல நின்று பார்த்தா அங்கே இது தெரியும்.
ம் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜகோபுரத்துடைய ஒரு வியூ, இந்த விமானமாகட்டும் இந்த பசுமாடெல்லாம் இந்த பால் கறக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் கூட ஆட் பண்ணுறேன். வெளியே போனோம் அப்படின்னா அந்த தேனீஸ்வர சுவாமி அப்படின்ட்டு அது பழங்கால லிங்க ரூபம், அது அதுவும் நம்ம பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதையும் பார்ப்போம். சரி, ரொம்ப ஒரு அமைதி. ஆமாம் ஆமாம், சரி சரி, ஒரு சுயம்பு ரூபம் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது.
சேம் அதே நான் உள்ள காமிக்கிறேன். ஆ, சுயம்பு தான் இது.
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம். ஆ ரைட். அது வந்து ஒரு அம்மாவுடைய உருவம் வந்து அப்படி சுயம்புவாக இருக்குது, அது மேலே வந்து பசு பால் கறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அது மாதிரி பழைய கால மகிமையெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு தெய்வீகமான உணர்வு நமக்கு கிடைக்கிது. சிவ சிவா.
வாங்க.
வா சிவ சிவ சிவா.
இப்போ எங்களுக்கு அந்த சுயம்பு தான் காமிப்பாங்க.
ஓ சிவ சிவா. ஓ சரி, பாருங்க, இந்த மாதிரியான ஒரு அனுபவம் நிச்சயம் நமக்கு கிடைக்காதுங்க. இவ்வளவு உள்ள வந்து இறைவனுடைய அனுபவத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இருட்டாக இருக்குது, எந்த அளவுக்கு ஃபைல் ஆகும்னு தெரியலைங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் அந்த மங்களகரமான அனுபவத்தை நம்ம பதிவு செய்கிறோம். இங்கே மகாகணபதி இருக்கார், சுப்பிரமணிய சுவாமி இருக்கார், மூலவர் தாயுடைய உருவம். பொதுவாகவே வந்து இந்த மாதிரி பாக்கியம் கிடைக்காது. இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அது வந்து உண்மையான வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயம். சரி, சிவ சிவ. பாருங்கள், இந்த சென்டரில் சுயம்புவாக இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து மூலவராக ஆதி காலங்களில் அது வந்து இதெல்லாம் ஆயிரங்கால வருஷமாக வழிபாடு நடத்தக்கூடிய இடங்கள் தான். கும்பாபிஷேகம் இந்த டேட்லாம் வந்து இன்றைக்கி எழுபது எண்பது வருஷமாக நம்ம மாடர்ன் உலகத்தில் பண்ணியிருக்கோம். ஆனால் காலங்காலமாக பெரியவர்கள்லாம் இதை வழிபாட்டு வந்திருக்காங்க. இந்த மூலவர் உருவம் அதுதான். சரிங்களா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக.
அதுக்கு மேலே தேவி தாயுடைய உருவம் பிற்காலத்தில் வடிவமைக்கப்பட்டு வழிபாடு செஞ்சிட்ருக்கோம். கண்டிப்பாக மூலவரை வந்து சுயம்புவாக இவ்வளவு நெருக்கமாக பார்த்து தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த தீப ஒளியில் உண்மையாலுமே ஒரு பாக்கியங்க கண்டிப்பாக. ஸோ பார்க்குற உங்களுக்கும் அந்த உணர்வு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் நேரில் வாங்க, இந்த மாதிரியான பழைய ஆலயங்களுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப நல்ல விஷயம்.
இதில் ஒன்று ஒன்றுங்க, கரியகாளியம்மன் வந்து நாலு கைங்க இதுக்குங்க.
சரி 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 ம் ம் சரி.
மித்த பக்கம்லாம் எட்டு கை தான் இருக்குங்க.
எட்டு கை இருக்கும்.
ஆனால் இது எல்லா பக்கம் உட்கார்ந்த காலம் உட்கார்ந்த கோலம் தான் இருக்குங்க.
ஆ ஓ உட்கா ஓ அதுவும் ஒரு கூடுதல் நின்ற வடிவத்தில் இருக்காங்க.
இது நம்மளது நின்ற கோலங்க.
பாருங்க, பார்க்க முடியாது.
இது மேக்சிமம் பார்க்க முடியாதுங்க.
கரிய காளியம்மன் ஆலயங்கள் வந்து பொதுவாகவே வந்து எட்டு கைகளுடைய ஒரு திருரூபத்தில் உட்கார்ந்த மாதிரி அமர்ந்த நிலையில தரிசனம் தருவாங்க நிறைய எல்லா கோயில்கள்லையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோயிலில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா நான்கு கைகளோடு இருக்காங்க. அவங்க நின்றபடி காட்சி கொடுத்து ஒரு அந்த மாதிரியான ஒரு உருவம் இருக்குது. இது இந்த கோவிலுடைய விசேஷம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயங்க, ரொம்ப நல்ல விஷயம். அருமை அருமை. கண்டிப்பாக உங்களுக்கு நன்றி சொல்லணும். இவ்வளோ உண்மையாலுமே இப்படி ஒரு ம ஒரு பாக்கியம் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே வந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருந்தோம். சிவ சிவா. பாருங்க, இதாங்க மூலவர். இந்த ஒரு ஆதி சக்தியை மையமாக வச்சு தான் இவ்வளவு பெரிய ஒரு கோவில் சக்தி நிலையமாக இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அருமை அருமை. சிவ சிவா. இன்னும் நம்மளே நினச்சா கூட இந்த பாக்கியம் நாளைக்கு கிடைக்குமான்னு தெரியாது. இந்த நிமிஷம் ஒரு மங்களகரமான அனுபவம். பாருங்க, தீப ஒளி, தீப ஒளியில வந்து அம்மாவுடைய உருவத்தை நம்ம பார்க்குறோம். மகிழ்ச்சி, சந்தோஷம். நம சிவாய். ஓம் சக்தி.
இதுலேயும் அதுதான்.
ம் சரி சரி. இங்கே பிரம்ம மகாதேவனோட தேவனுடைய
இதெல்லாம் வந்து சு இதெல்லாம் அப்போவே போட்டதுங்க.
சின்ன சின்ன ரூம்ஸு, மடப்பு, கோவிலுக்கு தேவையான வேலைகள்லாம் அதில் யூஸ் ஆகும்.
சின்னது ரூம். ஆமாங்க ஆமாங்க.
சரி, வச்சுருக்கோம்.
சப்பரம் தேரெல்லாம் இங்கே வச்சுருக்குறோங்க.
ஓ சரி. இந்த கோவிலுக்கு வருஷத்தில் சிறப்பான நாட்கள்னா எது சுவாமி?
அமாவாசைங்க.
அமாவாசை. மா மாதம் மாதமான அமாவாசைகள் எல்லாமே வந்து ரொம்ப பிரத்யேகமாக நடக்குது.
அமாவாசை அமாவாசை. ஆமாங்க. அப்புறம் இதே மாதிரி பௌர்ணமிங்க.
பௌர்ணமி நாட்கள், அப்புறம் அம்மனுக்கு உகந்த ஒவ்வொரு நாட்களுமே சிறப்பான வழிபாடுகள்லாம்
பௌர்ணமி வெள்ளிக்கிழமை. இன்னொன்று சொல்ல போனால் இங்கே பூ கேட்குற நிறைய பேர் வருவாங்க.
வருவாங்க. ஓ சரி சரி சரி.
பூ கேட்குறதுங்க.
ஓகே இருக்கு. அப்புறம் வருஷத்தில் ஏதோ உற்சவ திருவிழான்னு ஏதாவது இருக்குங்களா?
அது வந்து மாசி மாதங்க.
மாசி மாதம், மாசி மகம்னு வருது இன்னொன்று.
ஆமாங்க. மாசி மாதம் அது இல்லைங்க சாமி.
ஓ ஆ ஓ
மாசியில் வந்து பாக்கியலைங்க. காரமடை தேர் வருது இல்லைங்க.
ஆமாம், காரமடை தேர் வருது அந்த நேரத்திலே வருதுங்க.
அந்த தேரும் நம்ம நோம்பி ரெண்டும் ஒரே முட்டா வரும்.
ஓ, காரமடை திருத்தேர் அரங்கநாத சுவாமி கோயிலுடைய தேர் திருவிழா வருது இல்லைங்களா?
ஆமாங்க.
அந்த நேரத்தில் இங்கே கரியகாளியம்மன் இந்த பதுவம்பள்ளி நம்ம கோவிலுடைய விசேஷமும் வெகு சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறாரு. அது தவிர அம்மனுக்கு உகந்த எல்லா நாட்களுமே விசேஷங்கள் நடக்கும். அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் அந்த பூ கேட்கறதுக்காக சுவாமியுடைய உத்தரவு அந்த மாதிரியான மங்கள காரியங்கள்லாம் நடக்கும்.
பூ கேட்குறது வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும்.
செவ்வாய் வெள்ளி போன்ற நாட்களில் வந்து பூ கேட்கறதுக்கான அந்த ஒரு மங்கள நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம்.
ஒரு சுவாரஸ்யமான தகவல் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து பத்து ஊர்களுக்கான கோவில் அப்படிங்கிறாங்க. இங்கே சுற்றி வ சுற்று வட்டாரத்தில் நிறைய ஊர் இருக்குங்க. காடுவெட்டிப்பாளையம், நல்ல கவுண்டம்பாளையம், சுண்டமேடு, இந்த மாதிரியான நிறையா, சந்திராபுரம், இப்படிலாம் நிறைய ஊர் இருக்குது. இந்த பத்து ஊர்கள் அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கான ஒரு தெய்வமாக இங்கே தாய் நமக்கு அருள் பாலிக்கிறார் அப்படிங்கிறாங்க. நல்ல விஷயம். இந்த ஊர் வந்து பதுவம்பள்ளின்னு பேர். டீட்டெயில், லொக்கேஷன் டீட்டெயிலாம் நான் உங்களுக்கு எடிட் பண்ணி நான் ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. அந்த கதவுகளாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும் எவ்வளோ ஒரு பழமையானது அப்படின்ட்டு. இவங்க பெருசாக ஒரு சில கோயில்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த பழமையெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு டைல்ஸ் அப்படி இப்படின்னு மாடர்னாக பண்ணிடுறாங்க.
ஆமாங்க.
அது ஒரு விஷயம், அது நம்ம விமர்சனம் பண்ண வேண்டாம், அது அவங்க விருப்பம். பட் இந்த பழமையை அப்படியே மெயின்டைன் பண்ணுறது அது ஒரு நல்ல விஷயம். அப்போ ஏன்னா நமக்கு அந்த பாரம்பரியம் புரியும். பாருங்கள், இந்த கல்வெட்டுகள் ஆகட்டும், இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம். உதாரணத்துக்கு சுவாமி மலமாதேஸ்வரா இருக்குது பாருங்கள். மலமாதேஸ்வரா தெரியுங்களா?
இங்க இங்க கரங்க. ஆ சரி, தெரியுங்க.
கர்நாடகா, நம்ம தமிழ்நாடு கர்நாடகா பார்டர்.
ஆமாங்க.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கீழேருந்து ஸ்டெப்ஸு ஏறும்.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ யாத்திரையாக வரவங்களாம் இருக்காங்க, பாத யாத்திரையாக. அந்த பழங்காலத்தில் இந்த மாதிரி கருங்கற்கள் அது கொஞ்சம் குழி மேடுமா தான் இருக்கும். பட் அதுவே நல்லா இருக்கும், நல்ல அனுபவம் தான்.
நல்லா இருக்குங்க.
பட் அத்தனையும் உடச்சி எடுத்துட்டு இப்போ அந்த பாலிஷ்டாக டைல்ஸ் மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி. ம். டைல்ஸ் போடுறாங்க, போடுறாங்க. ஆமாங்க.
அது கால மாற்றங்கள் நம்ம ஒன்றும் விமர்சனம் பண்ணுறதுக்கு இல்லை. பட் என்னுடைய கருத்து என்ன, அது அப்படியே இருந்திருக்கலாம். அந்த கற்கள் என்ன எத்தனை ஆயிரம் வருஷம் ஆனாலும் அந்த கல் ஒன்றும் ஆக போகிறதில்லை.
ஒண்ணா போறதில்ல.
ஏதோ பெரிய வெள்ளம் கிள்ளம் வந்தால் தான் அடிச்சுட்டு போகுமே தவிர அது மழை காட்டில் அது ஒன்றுமே ஆகாது.
போகும் ஆகாதுங்க.
அதை உடச்சி எடுத்து வீண் செலவு, அந்த பாரம்பரியம் மாறிடும்.
மாறிடுது.
பழைய கால கற்கள்லாம் குழி குழியாக இருக்கும், அது மேலே வச்சு நடந்து போகிற ஒரு ஃபீல் அது வித்தியாசமாக இருக்கும்.
வித்தியாசமா இருக்கும் கண்டிப்பா.
இன்றைக்கி ப்ளைனாக பண்ணிட்டாங்க. இது மழை கிழெல்லாம் பெஞ்சா இன்னும் கொஞ்சம் கஷ்டம்தான், வழுக்கி விடும்.
கஷ்டம் தான். வழுக்கு வழுக்கும் கண்டிப்பா.
எல்லாமே மாடர்ன் மைண்ட் பண்ணிட்டாங்க.
மாடர்ன் ஆமாங்க.
அது நம்ம ஒன்றும் விமர்சனம் பண்ணுறதுக்கு இல்லை. ஆனால் அந்த பழைய உணர்வு நல்லாயிருக்கும்.
ஆமாங்க. பழசு நல்லா இருக்கும்.
நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த கோயிலெலாம். நிறையா டைம் ப நடந்து போயிருக்கேன் கீழே இருந்து.
சரி, சரி.
இப்போ அங்கங்கே எல்லாம் உடச்சி எடுத்து வேலை பாதி முடிஞ்சது, இன்னும் பாதி நடந்துகிட்ருக்கு.
முடிஞ்சது. ம்.
பார்க்கும்போது ரொம்ப மிஸ் பண்ணேன், அந்த பழைய காலமெல்லாம் மாறுதே அப்படின்ட்டு.
மாறுது.
சிவ சிவா. அது அதான் இங்கே வந்து archaeology டிபார்ட்மெண்ட்டில் அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் வந்திருக்காரு. சரவணம்பட்டியிலேருந்து வந்ததாக சொல்கிறாங்க. அவர் வந்து நிறைய இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய அனலைஸ் பண்ணி நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காரு, சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அப்படின்னு நம்மக்கிட்ட இவர் பகிர்ந்துக்கிறாரு. இது வந்து ராணி அமைப்பு அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சிகை அலங்காரம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தலையில் கொண்டை போட்ட மாதிரியான ஒரு அமைப்பு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நேர் எதிரில் இது ராஜாவுடைய ஒரு உருவம் அப்படிங்கிறாங்க. இறைவனை வழிபடுற மாதிரி, ரெண்டு பேரும் இறைவனை வழிபடுற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறாங்க. இது மாதிரி பழங்கால பொக்கிஷங்களுக்கு பின்னாடி வந்து நிறைய ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள், மங்களகரமான விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். இதெல்லாம் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நல்ல விஷயம். இப்போ பார்க்கக்கூடிய இந்த விருட்சம் பார்த்தீங்கன்னா இது அரச மரம், மகா கணபதியுடைய சன்னதி. ரொம்ப பழங்காலத்து மரம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஒரு பயங்கரமான காற்று அடிச்சுது அப்படிங்கிறாங்க. அதில் வந்து இது அந்த மரம் அப்படியே ரெண்டாக பிளந்து நிறையா வெட்டி விட்டதாக சொல்கிறாங்க. சரி, இருக்கிறத காப்பாற்றிக்கணும் அப்படின்ட்டு தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டதாக சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே நான் வில்வ மரம் உங்களுக்கு காமிச்சேன். அப்போ வந்து எனக்கு இந்த தகவல் தெரியலைங்க. வேம்பு, வேப்ப மரமும் வில்வமும் இணைஞ்ச மாதிரியான ஒரு மரம். ஒரு சில கோயிலில் நான் பதிவு செஞ்சுருக்கேன், அரச மரமும் வேப்ப மரமும் இணைஞ்சிருக்கும், வேரெல்லாம் அப்படியே பின்னி பிணைஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. இந்த கோவிலில் ஸ்தல விருட்சமாக வந்து வேப்ப மரமும் வில்வ மரமும் இணைஞ்சிருக்கு. ஸோ அது அர்த்தநாரி சுவாமி சிவ மகாதேவனுக்கான வில்வமும் அம்மாவுக்கான ஒரு வேப்ப மரமும் இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறது அந்த ஒரு தத்துவத்தை நமக்கு காமிக்குது. ரொம்ப நல்ல விஷயம். இங்கே வந்து ஒரு பெரிய வேப்ப மரம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்ததாக சொல்கிறாரு. அது வந்து அதே அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொன்னேன், காற்றடிச்சு அதில் வந்து அது சாஞ்சிருச்சு, அதை காப்பாற்ற முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை அகற்றிட்டாங்க போல இருக்குது. அந்த மாதிரிலாம் நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இங்கே நடந்திருக்கு பாருங்கள். இன்னும் இந்த கோவிலில் வந்து ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, அப்படியே நம்ம படிக்க முடியாமல் இருந்தோம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. சரி, ஏன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு சரியாக தெரியல. தேனீஸ்வரர் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து காமிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த ஒரு கல் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து சிவ ரூபமும் பதிவு செஞ்சுருக்காங்க. முன்னாடி பின்னாடிலாம் வந்து தேனீஸ்வரர் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த கல் வந்து ரொம்ப காலமாக மண்ணில் புதஞ்சிருந்திருக்கு, சரிங்களா? எல்லாருமே வந்து அது ஒரு மேலே கொஞ்சம் மட்டும் வெளியே தெரிஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து அதை ஈடுகாய் போடுறது, தேங்காய் உடைக்க அந்த மாதிரியான இது மட்டும் அது பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. யாருக்கும் சரியாக தெரியல இது என்ன அப்படிங்க தெரியாமையே, அந்த மகிமை தெரியாமையே அது யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அதை நம்ம தோ இங்கே இருக்கவங்க தோண்டி பார்க்கும் பொழுது தான் இவ்வளோ அதான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கேரளாலேருந்து பிரசன்ன ஜோதிடம் பார்த்துருக்காங்க, சரிங்களா? அந்த பிரசன்ன ஜோதிடம் பார்த்துட்டு அவங்க தான் அதை வந்து கணிச்சு சொல்லியிருக்காங்களாமா, இந்த இடத்துல வந்து ஒரு சக்தி ரூபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த கை காமிச்சு தோண்டி எடுத்ததாக சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து இதனுடைய முழு உருவமும் வெளியே வந்திருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கிரில்லு மாதிரி இப்படி போட்டு இதை வந்து இப்படி பாதுகாத்து வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு பழமையானது இது, வந்து எத்தனை வருஷம்னே சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. இந்த கல் வந்து இவ்வளோ பழமையான ஒரு கல் இது. தென் உச்சி பூஜை நடந்துகிட்ருக்கு. பன்னெண்டு மணி ஆச்சுங்க, உச்சி பூஜை நடந்துகிட்ருக்கு. தென் இந்த வீடியோ எவ்வளோ லென்த்தாக போயிருக்குன்னு சரியாக தெரியலைங்க. பதிவு செய்யும்போது நான் அப்படியே ஆன் the கோலை நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கேன் ரியல் டைமில்.
ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரெக்வஸ்ட், என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னென்னா, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்கள், சரிங்களா? இது எது சப்ஸ்கிரைப்லாம் எதுக்கு அப்படின்னா, இது மானிட்டைஸ்லாம் பண்ணி பணங்கன்னா அதெல்லாம் எனக்கு ஈடுபாடு இல்லைங்க, அதெல்லாம் எனக்கு நோக்கம் கிடையாது, ஃபோக்கஸ் கிடையாது. எனக்கு என்ன அப்படின்னா, நிறைய சப்ஸ்கிரைபர் இருந்து இந்த சேனல் ஒரு ஹேண்ட்ஸமான லுக் இருந்தது அப்படின்னா நிறையா பேரை சந்தித்து பேசுறதுக்கு அது ஒரு அங்கீகாரமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோலாம் முழுசாக பாருங்கள், ஈடுபாடோடு இருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? எல்லாருமே கண்டிப்பாக முழுசாக பாருங்கன்னு நான் சொல்ல வரல. என்னை மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான அன்பர்கள் என்னுடைய சேனலுக்கு வந்தால் போதுங்க. ஒரு தெய்வீகமான உணர்வு, தனிமையான பயணங்கள், சின்ன சின்ன ஃபேமிலி விலாக்ஸு, நம்ம ஃபேமிலி லைஃபு, இது மாதிரி எல்லாம் பேலன்சிங்காக இருக்கும் நம்ம லைஃப்பில். ஸோ ஆன்மீக ஈடுபாடெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ நிறையா வரும், அதெல்லாம் பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் இதை நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன், சரிங்களா? ஸோ தொடர்ந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இணைஞ்சிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு கொடுங்க, சரிங்களா? அதுதான் நான் இந்த நிமிஷத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். வார்த்தைகள் எனக்கு எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியலைங்க. ஏன்னா நான் மூலவரையெல்லாம் பார்த்து பதிவு செஞ்சுருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு மங்களகரமான அனுபவம். ஸோ அது இந்த நிமிஷத்தில் இந்த வார்த்தைகள் தான் என்கிட்ட வருது. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய ஹேண்ட்ஸமான சேனலாக இருந்ததுன்னா ஒரு புது மனிதர்களை சந்தித்து பேசுறதுக்கு நமக்கு ஒரு அங்கீகாரமாக ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், சரிங்களா? சின்ன சேனலை வச்சுட்டு நாலு பேர் முன்னாடி போய் கேட்குறதுக்கு நமக்கும் கூச்சமாக இருக்குது, அது ஒரு மாதிரி இருக்குது. கொஞ்சம் நல்லா ஹேண்ட்ஸமாக நிறைய பேர் நம்ம சேனலில் இணைஞ்சிருந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து நிறையா வியூஸ் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா நாலு பேர் முன்னாடி அதை காமிச்சு புது புது அனுபவங்கள் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் நம்ம நிறையா போகலாம், பெரியவர்களெல்லாம் சந்திக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய அனுபவங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அந்த திருவாய்மொழின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு வார்த்தைகளை வந்து நம்ம பதிவு செய்யலாம். இது என்னுடைய ஒரு ஆர்வம். இதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ நீங்களாம் தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கள், கூட இருங்க இந்த சேனலில், சரிங்களா? இன்றைக்கி மூலவரையெல்லாம் பார்த்து அந்த ஒரு இவ்வளோ நெருக்கமாக பார்த்து தரிசனம் செய்து அதை வீடியோ பதிவும் செய்த அந்த அனுபவம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. வாழ்க்கையில் கிடைக்காத ஒரு விஷயமா இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக அப்படியே தொடர்ந்து போகலாம், நம்ம பயணம் தொடரும். சரிங்க, அப்படியே நன்றி சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இணைஞ்சு இருங்க, இணைஞ்சு பயணம் செய்வோம். ரியல் டைமில் என் கூட வந்து யாத்திரை செய்ய செய்ய விருப்பம் உள்ளவங்களும் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம், நம சிவாய், ஜெய்ஹிந்த்.